நடிகர் மாதவன், அஜய் தேவ்கன், ஜோதிகா உள்ளிட்டவர்கள் நடிப்பில் கடந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸான படம் ஷைத்தான். 26 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படத்தின் மூலம் ஜோதிகா ஹிந்தியில் மீண்டும் ரீ என்ட்ரி கொடுத்துள்ளார். அவருக்கு இந்த ரீ என்ட்ரி படம் மிக சிறப்பாக கை கொடுத்துள்ளது. இந்த படத்தில் சூனியம் செய்யும் மந்திரவாதி கேரக்டரில் மாதவன் மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அவரிடம் சிக்கும் பெண்ணாக அஜய் தேவ்கன் ஜோதிகாவின் மகளாக நடித்துள்ளார் ஜான்வி. மிக சிறந்த அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து வரும் அஜய் தேவ்கன் ஜோதிகா குடும்பத்தினர் விடுமுறையை கழிப்பதற்காக தங்களது பண்ணை வீட்டிற்கு செல்கின்றனர். வழியில் மாதவனை சந்திக்கும் அவர்கள் அவர் மூலம் தங்களது மகள் பில்லி சூனியத்தில் சிக்கியுள்ளதை அறிகின்றனர். தொடர்ந்து தன்னுடைய மகளை அதிலிருந்து மீட்கும் பெற்றோராக தங்களது வலி, வேதனை, அச்சம் உள்ளிட்ட பல்வேறு உணர்ச்சிகளையும் சிறப்பாக வெளிப்படுத்துகின்றனர். அஜய் தேவ்கன் மற்றும் ஜோதிகா கூட்டணியில் கடந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி சர்வதேச அளவில் திரையரங்குகளில் வெளியான படம் ஷைத்தான். இந்த படம் த்ரில்லர் ஜானரில் வெளியாகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தது. படம் சர்வதேச அளவில் 200 கோடி ரூபாய் வசூலை தாண்டி மாஸ் காட்டியது. தொடர்ந்து வெற்றிகரமாக ஓடி வருகிறது. இந்த படத்தில் 26 ஆண்டுகளுக்கு பிறகு பாலிவுட்டில் ரீ என்ட்ரி கொடுத்து ரசிகர்களை கவர்ந்துள்ளார் ஜோதிகா. இந்நிலையில் இந்த படம் நாளை முதல் OTTயில் வெளியாக உள்ளதாக படக்குழு சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. படத்தில் அஜய் தேவ்கன், மாதவன், ஜோதிகா இவர்களுடன் ஜான்வி, அங்கத் ராஜ் ஆகியோரின் கேரக்டர்களும் சிறப்பாக அமைந்திருந்தன. சூப்பர் 30, கானாபாத் உள்ளிட்ட வெற்றி படங்களின் மூலம் கவனம் பெற்ற இயக்குனர் விகாஸ் பால் இந்த படத்தை இயக்கியுள்ளார். படத்தை அஜய் தேவ்கன் தயாரித்துள்ள சூழலில் அமித் திரிவேதி இசையமைத்துள்ளார். அஜய் தேவ்கன் மற்றும் ஜோதிகா இரு குழந்தைகளுக்கு பெற்றோராக நடித்துள்ளனர். சந்தோஷமாக வாழும் இந்த குடும்பம் விடுமுறைக்காக தங்களது பண்ணை வீட்டிற்கு செல்கின்றனர். அங்கு வழிபோக்கனாக வரும் மாதவனை இந்த குடும்பம் எதர்ச்சியாக சந்திக்க அதனால் ஏற்படும் பிரச்சனைகளை இந்த படம் கதைக்களமாக கொண்டிருந்தது. 2 மணி நேரம் பெரும்பாலும் போரடிக்காமல் நகர்ந்து கொண்டே போயிருக்கும் சூப்பர் நேச்சுரல் படத்தை பார்க்க விரும்பும் ரசிகர்களுக்கான தேர்வாக நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகியிருக்கிறது ஷைதான். ஹிந்தி படம். குஜராத்தின் வஷ் படத்தின் தழுவல் தான் இந்த படம் ஹிந்தியில் காண கிடைக்கிறது. குடும்பத்தின் மீது பேரன்பு கொண்ட கபீர் ரிஷி தனது மனைவி ஜோதிகா, மகள் ஜான்வி, மகன் துருவ் ஆகியோருடன் ஓய்வுக்காக தனது பண்ணை வீட்டுக்கு செல்கிறார். காரில் பயணம் மேற்கொள்ளும் அவர்கள் வழியில் தாபா ஒன்றில் சாப்பிட வண்டியை நிறுத்துகின்றனர். அங்கே வனராஜ் என்பவர் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி புரிந்து நட்பாகிறார். அந்த கேப்பில் அவர் கொடுக்கும் இனிப்பை சாப்பிடும் ஜான்வி முழுமையாக வனராஜின் கட்டுப்பாட்டுக்குள் சென்று விடுகிறார். விடாது துரத்தும் கருப்பாக பண்ணை வீட்டுக்கும் வரும் வனராஜ் ஜான்வியை ஆட்டி படைப்பது மட்டுமல்லாமல் அவரை தனக்கு தத்து கொடுக்கும்படி கேட்க பெற்றோர்கள் அதிர்ச்சியடைகின்றனர். பெற்றோருக்கும் வனராஜுக்கும் இடையிலான போராட்டத்தில் ஜான்வி மீட்கப்பட்டாரா, பறிக்கப்பட்டாரா, வனராஜின் பின்னணி என்ன என்பதுதான் இந்த படத்தின் திரைக்கதை. பெரும் இடிக்கு முன் பெய்யும் சிறு மழையின் தொடக்கத்தை போல கபீரின் குடும்பம் அவரின் அழகிய வாழ்க்கை உரையாடல் என மெதுவாக தொடங்கும் வனராஜின் வருகைக்கு பிறகு மிரட்டுகிறது. கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள் நடக்கும் சம்பவங்கள், அரங்கேறும் கலைபரங்கள் என பெரும்பாலான படத்தை விறுவிறுப்பான திரைக்கதையை நம்பி அயற்சி இல்லாமலும் நகர்த்திருக்கிறார்கள். அடுத்து என்ன என்ற ஆவலை கூட்டும் படத்தில் ரிப்பீட்டட் காட்சிகள் இல்லாதது எங்கேஜிங் தன்மைக்கு உத்தரவாதம். உருவக்கேலிக்கு எதிரான வசனத்தை சிறுவன் பேசுவது, அறிவியலை கொண்டு அமானுஷ்யத்தை அணுகுவது பாராட்டத்தக்கது. தேர்ந்த நடிகர்களின் தேர்வும் திரைக்கதையும் தான் படத்தின் ஒட்டுமொத்த ஆன்மா. அந்த வகையில் சாக்லேட் பாய் என்ற கதாபாத்திரங்களுக்கு பெயர் போன மாதவன் வனராஜ் கதாபாத்திரத்தை அசுரத்தனத்துடன் அசால்ட்டாக கையாண்டிருக்கிறார். மிகை நடிப்பும் அமானுஷ்யங்களையும் மாயாஜாலங்களையும் நிகழ்த்தும் மந்திரவாதியை போல் அல்லாமல் சாதாரண மனிதராக குரூரத்தை வெளிப்படுத்தும் ஒருவராக நடிப்பில் இருக்கிறார். ஜான்வியாக நடித்துள்ள ஜான்கி போடிவாலா வனராஜின் உத்தரவுக்கு கட்டுப்பட வேண்டும். அதே சமயம் அதற்கு மாறான உள்ளுணர்வையும் வெளிப்படுத்த வேண்டிய நிலையில் இரண்டையும் அட்டகாசமாக வெளிப்படுத்துகிறார். செய்வதறியாது தவிக்கும் தந்தையாக அஜய் தேவ்கனின் போராட்டமும் முயற்சிகளும் தவிப்பும் இறுதியில் பெற்றோர்கள் குறித்து அவர் பேசும் வசனமும் கவனம் பெறுகிறது. அழுது கொண்டே இருக்காமல் ஆக்ஷனில் இறங்கும் ஜோதிகா தாயை விட வலிமையான சக்தி எதுவும் இல்லை என்பதை நிரூபிக்கிறார். பின்னணி இசையும் ஒளிக்கோர்வையும் ஹாரர் படத்துக்கான உணர்வுகளை கோர்த்து உயிரூட்டுகிறது. அதே போல சுதாகர் ரெட்டியின் ஒளிப்பதிவும் வேகமாக படத்தை காட்ட உதவும் சந்தீப்பின் கட்ஸும் படத்துக்கு பிளஸ். லாஜிக்கை பற்றி யோசித்து நேரத்தை வீணடிக்காமல் விறுவிறுப்புடன் நகரும் கதையுடன் பயணிப்பவர்களுக்கு ஷைத்தான் மிரட்டலாம். இந்த படம் ஓடிடி நிறுவனத்திற்கு மிகப்பெரிய தொகைக்கு கைமாறியுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக ஏப்ரல் மாதம் இரண்டாவது வாரத்திலேயே இந்த படம் ஓடிடியில் வெளியாக உள்ளதாக கூறப்பட்ட சூழலில் படம் திரையரங்குகளில் சிறப்பாக ஓடியதால் ஓடிடி ரிலீஸ் தேதியில் மாற்றம் ஏற்பட்டது. படம் ஹிந்தியில் மட்டுமல்லாமல் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளிலும் ஓடிடியில் வெளியாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தை திரையரங்குகளில் சென்று பார்க்க தவறியவர்கள் தங்களது வீடுகளில் பார்க்க காத்திருக்கின்றனர். அவர்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய த்ரில்லிங் அனுபவத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.